Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு வாழைப்பூ வாழைப்பூ எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதில் நம்ம வந்து பிரியாணி பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதையெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சாச்சுங்க. எண்ணெயில் போட்டு நல்லா பொரிக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போ இதுக்கு தேவையான அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வறுக்க வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினாலே போதுமானது. நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி தக்காளியை போட்டு பச்சை வாசம் ஓரளவுக்கு வந்து பச்சை வாசம் ரொம்ப வந்து வறுக்க வே அதாவது வறுவுண்டு போகாமல் ஓரளவுக்கு நல்லா வதக்கும் போது அந்த தோல் தொக்கு பிரிஞ்சு நமக்கு அந்த தக்காளியோட பச்சை வாசம் போனால் போதுமானது. நல்லா வதக்கியாச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் வந்து நம்ம நறுக்கி வைக்கல, அதாவது கீறி வச்சுருக்கோம். அப்படியே நீல வாக்கில் வந்து லேசாக கீறி வச்சுருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், பச்சை மிளகாய் போட்டும் இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் போதும். வெறும் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வந்து அந்த வா பச்சை வாசம் போகிற வரைக்கும் விட்டுட்டு கொஞ்சம் கரம் மசாலா கரம் மசாலா பட்டை லவங்கம் போட்டிருக்கோம், இருந்தும் கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சம் போட்டு அந்த வா பச்சை வாசமும் போகட்டும். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கெட்டியாக இருக்கிற தயிர் தயிரையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். தயிர் வந்து அந்த பச்சை வாசம் மட்டும் இல்லை, ஓரளவுக்கு வந்து அந்த தண்ணி எல்லாம் இறுகி ஓரளவுக்கு திக்னஸ் வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். அப்போ தான் அது வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வந்து அந்த வாசம் பச்சை வாசம் போயிட்டாலே போதுமானது. நல்லா வதக்குவோம். இப்போ அதை பார்த்திங்கனாக்கா வீடு கம்ம கம்மன்னு இருக்கும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுமே. ஸோ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நறுக்குன்னு எடுத்து அலம்பி வச்சுருக்கிற புதினா, பிரியாணினாவே வந்து அந்த புதினாவோட டேஸ்ட் தேவை. புதினாவை எப்போவுமே மசாலாவில் போட்டு தான் நம்ம வதக்குவோம். ஸோ புதினாவில் நல்லா போட்டு வதக்கிட்டு அலம்பி, அதாவது சுத்தம் பண்ணி அலம்பி எடுத்து வச்சுருக்கிற அந்த வாழைப்பூ, நான் வாழைப்பூ வந்து நறுக்கலை, எப்படி இருக்கோ இருக்கிற மாதிரியே போட்டிருக்கேன். ஏன்னா அதுவும் ஒரு சூப்பராக இருக்கும். ஏன்னா வாழைப்பூ வந்து பார்த்திங்கனாக்கா ஆவியிலேயே வெந்துடும். அதை நறுக்கி போட்டோம்னாக்கா அதனுடைய இது தெரியாது, வாழைப்பூ தானான்னு தெரியாது. ஸோ அதனால் நான் வந்து முழுமையாக அப்படியே தான் போட்டிருக்கேன். நல்லா வந்து வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். அருமையான வந்து இந்த டே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. துவறு கிவறு அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம செய்கிறத பொறுத்து தான். நல்லா வந்து அந்த எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஆவரியில் வேகட்டும்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஆவியில் வந்து அது வேகட்டும். அப்போ தான் அது கரெக்டாகவும் இருக்கும்.
நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு டம்ளர் வந்து புல்லட் ரைஸ் போட்டிருக்கேன். அந்த ரைஸுக்கு தகுந்த மாதிரி நாலு டம்ளர் தண்ணியை வச்சு இப்போ அந்த தண்ணி சூடு பண்ண தண்ணியை எடுத்து நான் ஊற்றிட்டேன். இது டைமை வந்து கொஞ்சம் குறைக்கிறதுக்காக தான் நான் சுடுதண்ணியாக ஊற்றுறேங்க. ஜில் தண்ணி நம்ம ஊற்றுறோன்னு வச்சுக்கோங்களேன், அது சூடு ஆகிட்டு அது வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுன்றதுனால சுடுதண்ணியை ஊற்றினோம்னாக்கா நமக்கு உடனே கொதி வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் நான் சுடுதண்ணி ஊற்றிருக்கேன். தேவைக்கு கொஞ்சம் கலர் பவுட்ரு பயன்படுத்தின்னு இருக்கேன். கலர்ஃபுல் அந்த அது பிரியாணி அப்படின்னாவே கொஞ்சம் கலர் கட்டாயம் தேவைப்படுது. ஸோ அதனால் கொஞ்சம் கலர் பவுடரும் பயன்படுத்தின்னு இருக்கேன். இப்போ நல்லா வந்து நல்லா கொதித்து அப்படியே நிற்கிதுங்க. ஓகே, இது வந்து நல்லா வந்து அந்த எப்படி சொல்கிறது, கொதி திரும்பட்டும். கொதி திரும்பினோம்னாக்கா நம்ம அலம்பி எடுத்து வச்சுருக்கிற அரிசி போடுறதுக்கு அந்த கொதி திரும்பணுன்னாக்கா கொஞ்சம் நேரம் மூடி வச்சா தான் அது கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு இப்போவே அந்த கொதி திரும்பிடுச்சு. ஓகே, தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டை போட்டு டேஸ்ட்டு வந்து ஒரு முறைக்கு இரு முறை பார்த்துருங்க. டேஸ்ட் வந்து கொஞ்சம் இப்போ நம்ம போடும்போது சால்ட்டு வந்து ஒரு புள்ளி அதிகமாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு ரைஸாக கிடைக்கும்போது டேஸ்ட்டு சமமாக இருக்கும். இப்போ நல்லா கொதி திரும்பிடுச்சு. எடுத்து வச்சுருக்கிற அரிசி ட்ரையாக இருக்குது. ட்ரையாக தான் போடணும், தண்ணி அதிகமாக சேர்த்துற வேண்டாம். ஏன்னா இது வந்து ரைஸ் வந்து புல்லட் ரைஸ், ஒரே ஆவியில் வேகக்கூடியது. அதிகமாக பயன்படுத்திட்டோம்னாக்கா குழஞ்சிரும். அதனால் வந்து நல்லா தேவையான அளவுக்கு மட்டுமே தண்ணி இருக்கட்டும். ட்ரையாக அரிசியை வந்து ட்ரையாக வடித்து எடுத்துகிட்டு போடுங்க. போட்டாச்சு. அரிசியை போட்டு நல்லா களைஞ்சி விட்டுருவோம். பாருங்கள், நல்லா கலரி விட்டுட்டு ஒரு முறைக்கு இன்னொரு முறை கூட நம்ம அதாவது மூடி போட்டு மூடி தருணத்தில் சால்ட்டு ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க. நான் பாருங்கள் கொதிக்க விட்டுட்டு அரிசியை போட்டு உடனே எடுத்து நான் போட்டு மூடலை, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு தண்ணி எல்லாம் ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கணும். அந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள் ஓரளவுக்கு எல்லாமே வந்து ஓரளவுக்கு ட்ரை ஆகிட்டு நிற்கிது. இந்த தருணத்தில் கொத்தமல்லியையும் போட்டு டேஸ்ட்டை ஒரு முறை டால் டா அதாவது டேஸ்ட்டு ஒரு முறை பார்த்துருங்க. பார்த்துட்டு இப்போ ஓகே, இதுதான் இந்த தான் ட்ரை பதம். இந்த பதத்தில் நம்ம மூடியை போட்டுருவோம். ஏன்னா எப்போவுமே பார்த்திங்கனாக்கா அந்த முக்கால் திட்டத்துக்கு நம்ம விட்டு பண்ணலாம். பாருங்கள், மணக்க மணக்க நெய்யை ஊற்றியாச்சு. நெய்யையும் ஊற்றிட்டு நல்லா ஒரு இன்னொரு முறை க கலரி விட்டுடலாம். நெய் ஊற்றுனதுனால இன்னொரு முறை கலரி விட்டுட்டு நம்ம டேஸ்ட் எல்லாம் பார்த்துருங்க. எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டாச்சு. இப்போ அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. தண்ணி எல்லாம் இறுகி ஒரு த ஒரு பதத்துக்கு வந்து நமக்கு நிற்கும். சரிங்களா? பதத்துக்கு நிற்கும். இப்போது கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை எண்ணெயில் போடாமல் இப்படி போடுங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை கருவேப்பிலை வந்து கடைசி தருணத்தில் தான், அதாவது மூடி போட்டு மூடணும்னு நினைக்கிற தருணத்தில் கருவேப்பிலையை போட்டு நல்லா கலரி விட்டுட்டு நம்ம இப்போ அதை வந்து அப்படியே வந்து மூடி போட்டு நம்ம மூடிடலாங்க. மூடிட்டு விசில் வந்து விடவே வேண்டாம். ஆனால் விசில் வர்ற தருணத்தில் தான் நம்ம எடுக்கணும். சரிங்களா? ஓகே, இப்போ மூடி போட்டு நம்ம வச்சிட்டோம். இப்போது அதுக்கு தேவையான மசாலா கலவைகள் பாருங்கள். வெங்காயம், அதாவது பிரியாணிக்கு தேவையான சைடிஷ் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி, இதையெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் வந்து நல்ல மையாக வந்து விழுதாக அரைச்சி எடுத்துருங்க. ஒரு கொரகொரப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் நல்லா அரைச்சி எடுத்துட்டு இப்போ அதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு பாருங்கள், நல்லா வதங்கிட்டு பட்டை லவங்கம் பயன்படுத்தலை. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பச்சை கருவேப்பிலை, கருவேப்பிலையை போட்டு நல்லா வறுத்துடலாம். கருவேப்பிலை வந்து அது எண்ணெயில் போடும்போதே பொரிஞ்சிடும். ஸோ பொரிஞ்சிட்டோம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த இப்போ நம்ம செய்ய போகிற சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா ஒயிட்டில் பக்கா ஒயிட் சிக்கன் கிரேவியாக தான் பண்ண போகிறோம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கண்டிப்பாக சிக்கனுன்னு பயன்படுத்தும் போது ஆன்டிபயோட்டிக்காக வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் கட்டாயம் பயன்படுத்த போகிறோம். ஸோ மஞ்சத்தூள் நல்லா பயன்படுத்தியாச்சு. மஞ்சத்தூளோட அந்த பச்சை வாசமும் போயிட்டு நல்லா எண்ணெயில் களைஞ்சி நிற்கிது. இதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வந்து வணக்கிடுவோம். இஞ்சி பூண்டு நல்லா வணக்கட்டும், ரொம்ப வறுக்க வேண்டாம். ஓரளவுக்கு நமக்கு வணங்கினாலே போதுமானது. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா அலம்பி எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் துண்டுகளை போட்டு நல்லா வறுத்துடலாம். சிக்கன் துண்டுகளை போட்டு நல்லா மேலே கீழே போட்டு நல்லா வறுத்துருவோம். அதாவது வறுத்துருவோன்னா வதக்குவோம். நல்லா கலரி விட்டு நல்லா பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த மசாலா எல்லாம் ஒன்றா ஒட்டும். ஸோ நல்லா வதக்கிட்டு நம்ம இது கொஞ்சம் நேரம் நமக்கு இந்த ஒயிட் கிரேவி செய்யறதுக்கு முக்கியமாக நம்ம தயிர் தான் பயன்படுத்துகிறோம். இப்போ அரைச்ச விழுதோட தயிரையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோம். இப்போ சிக்கன் வந்து நல்லா ஒரு பதத்துக்கு வச்சிட்டோம். மூடி போட்டு கொஞ்சம் நேரம், அதாவது அந்த சிக்கன் கறியில் இருக்கிற தண்ணி வெளியே வர்ற மாதிரி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சிருவோம். மூடி போட்டு வச்சாச்சு. இருந்தும் நம்ம இந்த கறியெல்லாம் வேகணும் இல்லையா, அதுக்காக அப்படியே விட்டால் வேகாது. ஸோ அதனால் இது வந்து நல்லா கலரி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு இப்போ இந்த கறியை வந்து நல்லா வேக வைக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கூடுதலாக கொடுக்கும். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா பிரிஞ்சிருக்கு. அதாவது சிக்கன் ட்ரை ஆயிடுச்சு. சிக்கன் ட்ரை ஆகிட்டு அந்த தண்ணி எல்லாம் பிரிஞ்சிருக்கு. இந்த தருணத்தில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து இப்போவே ஊற்றலாம். தண்ணியை நம்ம எந்த அளவுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு சிக்கன் வந்து வேக வந்து வேக விடும்போது பார்த்திங்கனாக்கா இந்த தண்ணி சுண்டி ஒரு பதத்துக்கு வந்து நிற்கும். அந்த நேரத்தில் நம்ம அந்த மசாலாவை பயன்படுத்தலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி போட்டாச்சு. இப்போ அப்படியே மூடி போட்டு விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா விடுங்க. இப்போ அந்த அரைச்சி எடுத்த விழுதில் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தயிரையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துருவோம். தயிர் போட்டு நல்லா அரைச்சி எடுத்தோம்னாக்கா அந்த மசாலா ஒரு வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சிக்கன் வந்து தலை தலைன்னு கொதிக்குது இல்லையா, தலை தலைன்னு கொதிக்குது. இருந்தும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆகணும். ஏன்னா அப்படியே விட்டு இப்படியே மசாலா போட்டோம்னாக்கா சரியாக இருக்காது. அதனால் வந்து சிக்கன் வெந் கறி வெந்துருச்சு அப்படின்னும் போது ஒரு முக்கால் திட்டத்தில் இருக்குதுன்னும் போது சால்ட்டை போட்டுருவோம். சால்ட்டு போட்டு டேஸ்ட்டு பார்த்துருங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு மறுபடியும் கலரி விட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா மூடி போட்டு வைக்கலாம். அப்போ தான் அந்த உப் உப்போட தன்மை வந்து கறியில் வந்து நல்லா ஊறி நிற்கும்.
நல்லா ஊறி நிற்கும். அதே போல் நமக்கு வந்து அந்த தண்ணி எல்லாம் இறுகி ஓரளவுக்கு ட்ரையாகவும் வந்து நிற்கும். பாருங்கள், ஓரளவுக்கு ஓரளவுக்கு இல்லை, பாதி தண்ணியே வந்து ட்ரை ஆகிடுச்சி. அந்த மார்க்கு கூட நல்லா தெரியுது பாரு, தண்ணி எவ்வளோ இருந்துச்சு எவ்வளோ கரைஞ்சிருக்குன்னு. இந்த தருணத்தில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா கலவைகள் இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து கொட்டுங்க. தயிரோட தயிர் கலவை தான், நம்ம காரமும் அதிகமாக பயன்படுத்தலை. போட்டு நல்லா வந்து இப்போ இதை வந்து இந்த மசாலாவோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் அப்படியே கொதிக்க விடலாம். இதுக்கு மூடி போட்டு வச்சு நம்ம கொதிக்க விட்டும்போது பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நேரம் மட்டும்தான் மூடி போடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கடுத்து வந்து நம்ம அப்படியே கொதிக்க விடலாம். சரிங்களா? இப்போ நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டாச்சு. இப்போ அந்த பச்சை வாசம் போகிறதுக்கு இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே நமக்கு தலை தலைன்னு கொதிக்க விட்டுட்டு அந்த அதாவது ஈரப்பதம் அந்த நீர் கோர்வையெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் குறையிற மாதிரி நல்லா சுண்டட்டும். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டிருக்கேன். ஸோ அந்த கரம் மசாலா வந்து இறக்குற தருணத்தில் போட்டால் தான் நமக்கு அந்த மணக்க மணக்க ஒரு சுவை கிடைக்கும். இப்போ நல்லா வந்து கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டுட்டு இப்போ நமக்கு இன்னும் அந்த தண்ணியெல்லாம் வந்து சுண்டணும். மறுபடியும் ஒரு முறை மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் விடுங்க. பத்து நிமிஷம் விட்டுட்டு எடுத்து பாருங்கள், பக்காவாக வந்து மசாலா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நமக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு நல்லா டைட்டாக வந்து நிற்கிதுங்க. அருமையான ஒரு ஒயிட் கலரில் ஒரு சிக்கன் கிரேவியும் ரெடி பண்ணியாச்சு வாழைப்பூ பிரியாணிக்காக. இப்போ கொத்தமல்லி இலைகளை போட்டு அப்படியே தூவி அருமையான ஒரு டேஸ்ட்டு, ஒரு டேஸ்ட்டை பார்த்துருங்க. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்தளவுக்கு டேஸ்ட் மட்டும் இல்லை, பிள்ளைங்களுக்கு விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு அப்படி ஒரு உணவு வகையாக இது இருக்கும். சூப்பராக. இப்போது இதை வந்து அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் டம்ப் பண்ணி வச்சிடலாம். இப்போது ஏன்னா ஏற்கனவே பிரியாணி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அது அந்த பிரியாணியை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், பக்காவாக அருமையான ஒரு வாழைப்பூ பிரியாணி செம்ம சூப்பராக இருக்குங்க. செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு பாரு எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே, புல்லட் ரைஸ் தான் பண்ணியிருக்கேன். பூவெல்லாம் அப்படியே வதங்கி சூப்பராக இருக்குது, வெந்து நிற்கிது. அருமையான ஒரு வாழைப்பூ பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக செம்ம மாசாக இருக்குங்க. பாருங்கள், வாழைப்பூ பிரியாணி ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நீங்களும் சாப்பிட தயாராகிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, அவ்வளவு அருமையான ஒரு சூப்பராக இருக்குங்க. வாழைப்பூ பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த இந்த இதுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த சிக்கன் கிரேவி ஒயிட் கலரில் எடுத்துருக்கிற அந்த சிக்கன் கிரேவியை அப்படியே எடுத்து அப் போட்டுக்கோங்க. போட்டு இப்போ சாப்பிட்டு பாருங்கள், இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ சொல்லுவீங்க. அவ்வளவு அருமையான சூப்பரான ஒரு வாழைப்பூ பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிக்கும் ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.